தஞ்சாவூரில் ஆட்சியர் உத்தரவின் பெயரில் நரிக்குறவர் இன மாணவர்கள் இன்ப சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டனர். சிறுவர்களின் மகிழ்ச்சியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தஞ்சை மாவட்டம் பூதலூர் நரிக்குறவர் காலனியில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர் உள்ளனர். உலக சுற்றுலா தினத்தை ஒட்டி இந்த நரிக்குறவர் இன மாணவ மாணவியரை இன்ப சுற்றுலா அழைத்துச் செல்ல மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் அறிவுறுத்தினார். அதன் பேரில் தஞ்சாவூர் சுற்றுலா வளர்ச்சி குழுமம் மூலம் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டனர். வாசலில் சுற்றுலா பேருந்து வந்து நின்றதும் உற்சாகத்தில் துள்ளி குதித்தனர். அனைவரும் பேருந்தில் ஏறிக்கொள்ள பேருந்து புறப்பட்டது. மாணவர்கள் இதுவரை பார்த்திராத தஞ்சை பெரிய கோவிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்குள்ள கட்டடக்கலை, பிரம்மாண்டமான நந்தி என அனைத்தையும் மாணவர்கள் கண்டு ரசித்தனர். இதனைத் தொடர்ந்து தஞ்சை அரண்மனை வளாகம், கலைக்கூடம், சரஸ்வதி மகால் நூலகம், ஸ்டெம் பார்க் உள்ளிட்ட இடங்களுக்கு மாணவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டனர். அத்தனையையும் மாணவர்கள் வியந்து பார்த்து ரசித்தனர். அதன் பின்னர் ராஜாளி பறவைகள் பூங்காவிற்கு மாணவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு குழந்தைகள் கைகளில் தானியங்கள் கொடுக்க அங்குள்ள கிளி உள்ளிட்ட பல்வேறு பறவைகளும் ஏதோ பல காலம் பழகியது போன்று மாணவர்களின் கைகளில் அமர்ந்து தானியங்களை கொத்தி தின்றன. இதனால் மாணவ மாணவியர் மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்றனர். தொடர்ந்து தஞ்சாவூர் அருங்காட்சியகம், செவன் டி திரையரங்கம் உள்ளிட்டவைகளை கண்டுகளித்த மாணவர்கள் சிறுவர் ரயிலில் பயணம் செய்து உற்சாகம் அடைந்தனர்.
அப்புறம் தேட்டரெல்லாம் பார்த்தோம், பொம்மை படம், இது ரயிலெல்லாம் பார்த்தோம்.
அதுக்கப்புறம் பூங்கா நல்லா சுற்றி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் அரண்மனை நல்லா சுற்றி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் பறவை பறவைலாம் நல்லா பார்த்தோம். செவன்ட்டி செவன்ட்டி தியேட்ரு, அதுக்கப்புறம் பறவைலாம் உணவு கொடுத்து பிள்ளைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க.
பெரிய கோயில் சுற்றி பார்த்தோம். அப்புறம் பூங்கா பார்த்தோம். அப்புறம் இது பறவை சுற்றி பார்த்தோம்.
பின்னர் மாணவர்களுக்கு உணவு, குடிநீர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. அத்துடன் இந்த இன்பச் சுற்றுலாவை நினைவுபடுத்தும் வகையில் குழந்தைகள் அனைவருக்கும் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் சார்பில் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள் நினைவு பரிசாக வழங்கப்பட்டன. இதனை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் ஆட்சியருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
அப்புறம் அரண்மனை பார்த்தோம். நாங்கள் ஜாலியாக போனோம். தஞ்சாவூர் மாவட்டம் நன்றி.
பூங்கா போனோம். அப்புறம் உணவு கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு கொடுத்தோம்.
நல்லா உணவு கொடுத்து நல்லா சாப்பிட வச்சு எங்களை நல்லா கேக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. பஸ்ஸில் பிள்ளைங்களுக்கு நல்லா கவனித்து நல்லா பிள்ளைங்கள்லாம் நல்லா என்ஜாயாக இருந்தாங்க. அதுக்காக மாவட்ட ஆட்சிக்கு ரொம்ப நன்றி.
நரிக்குறவர் இன மாணவ மாணவியரின் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி அவர்களை உற்சாகத்தின் எல்லைக்கே அழைத்துச் சென்ற மாவட்ட ஆட்சியர் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி குழுமத்தின் செயல் மாணவர்களை மட்டுமல்ல காண்போரையும் வியப்பில் ஆழ்த்தியது. மாலை முரசு செய்திகளுக்காக தஞ்சாவூர் செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட்.